கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அந்த அமைப்பின் மாநில தலைவர் முகமது ரியாஸ் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், எங்கள் அறிக்கை இளைஞர்கள் நலன் சார்ந்து வெளியிடப்பட்டுள்ளது. நாங்கள் கட்சி சார்ந்து அறிக்கையை வெளியிடவில்லை. நாங்கள் தேர்தலில் போட்டியிடவில்லை. எங்களுடைய அறிக்கையை அனைத்து கட்சிகளிடமும் வழங்க உள்ளோம் என தெரிவித்தார். தமிழ்நாட்டில் யூத் கமிஷன் தேவைப்படுகிறது என கேட்டுக்கொண்ட அவர், தமிழகத்தில் தொடர்ச்சியாக வேலை இழப்புகள் இருந்து வருவதாகவும் வருடந்தோறும் 5% இளைஞர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுவதாகவும் கூறினார். எனவே மதிப்பெண் அடிப்படையிலான கல்வி மட்டும் இளைஞர்களுக்கு போதாது, அதை தாண்டி திறன் அடிப்படையிலான கல்வி தேவைப்படுகிறது என்றார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ளூர் தொழில் வாய்ப்புகளை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்றார். ஐடி தொழில்துறை சார்ந்து மட்டும் அனைத்தையும் நிறைவுபடுத்த முடியும் என்று அரசு நினைப்பதற்கு ஆட்சேபனை தெரிவிப்பதாகவும் கூறினார். அந்தந்த மாவட்டத்தில் உள்ள தொழில்துறை சார்ந்து யூத் ரிசோர்ஸ் சென்டர் உருவாக்கி அந்தந்த மாவட்ட இளைஞர்கள் அந்த மாவட்டத்திலேயே வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அனைத்து தரப்பு இளைஞர்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டு தான் இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்ட அவர், இஸ்லாமிய இளைஞர்கள் மீதான இஸ்லாமிய ஃபோபியா போலவே தலித் இளைஞர்கள் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். முதல்வர் அறிவித்த அறிவிப்புகள் எல்லாம் சட்ட ரீதியாக அமல்படுத்த வேண்டும் என்றார். பெண்களை முன்னிலைப்படுத்தி பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடும் பட்சத்தில் இளைஞர்கள் பற்றி யாரும் பேசுவதில்லை என தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் இதெல்லாம் மாவட்டங்களை காட்டிலும் கோவை மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் என்பது அதிகமாக உள்ளதாக அந்த இயக்கத்தினர் தெரிவித்தனர்.
வளர்ந்து வரக்கூடிய அதிகமான இளைஞர்கள் தொகை கொண்ட இந்தியா போன்ற நாடுகளில், தமிழகம் போன்ற நாடுகளில் தொடர் வேலை இழப்பு, ஏன் தகுதியற்ற வேலைகள், ஏன் வேலை சுரண்டல்கள் ஈடுபடக்கூடிய இந்த இளைஞர்களை நாம் எவ்வாறு அவர்களை காக்கவிருக்கிறோம்? இதற்கு அரசு நடவடிக்கை என்ன? அரசு பள்ளிகளிலும் சரி, அந்த அரசு சாராத பள்ளிகளிலும் சரி பயின்றிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, மிக குறிப்பாக குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. அவற்றை களைவதற்கு இந்த அரசாங்கத்தின் மூலமாக என்ன நடவடிக்கை எடுக்க இருக்கிறார் என தொடர்ந்து இந்த மாநிலம் சார்ந்த பிரச்சனைகள் மாத்திரமல்ல, மாவட்டம் சார்ந்த, ஏன் தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரை, ஏன் தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர், கயத்தார், சேலம், திருப்பூர், தேனி, வேலூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் நேரடியாக இளைஞர்களை சந்தித்து அவருடைய கனவுகளை, கோரிக்கைகளை உங்களுக்கு மாவட்ட வாரியாக உங்களுக்கு பட்டியலிட்டு இந்த ஆவணம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இளைஞர்களை இந்த தேர்தல் சமயத்தில் நீங்கள் எதிரொலிக்க வேண்டும். அரசியல் கட்சிகளுடைய காதுகளில் இவைகள் போய் சேர்வதற்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும். அவர்கள் இது வெறுமனே பேசு பொருளாக, இங்கே அரங்கத்தில் பேசப்படக்கூடிய பொருளாக மாத்திரமில்லாமல் சட்டமன்றம் வரை இவர்களுடைய கோரிக்கைகள் எதிரொலிப்பதற்கு உங்களுடைய பெரும் உதவியை எதிர்பார்த்தவராக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம் என்று சொல்லி இந்த அவையில் நான் நிறைவு செய்கிறேன்.
சார்ந்ததா ஏன்னா தொழில்நுட்பம் சார்ந்த.
இதுவரை எப்படி இருக்கிறதுனா வேலை வாய்ப்பு விகிதாச்சாரம் உங்களுக்கு தெரியும். தேசிய அளவை விட இந்திய தமிழகம் முன்னிருந்தாலும் சரி, 5% 15 முதல் 25 வயது உடைய இளைஞர்களுக்கு 5% வருடா வருடம் வேலை இழப்பு ஏற்படுகிறது. வெறுமன மதிப்பெண் அடிப்படையிலான கல்வி மாத்திரம் இதற்கு போதாது, திறன் அடிப்படையிலான கல்வி தேவைப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ளூர் தொழில் வாய்ப்புகளை முன்னிலைப்படுத்தக்கூடிய எல்லாமே தொழில்நுட்பத்தின் மூலமாக ஐடி செக்டாரின் மூலமாகவே நிறைவுபடுத்த முடியும்னு அரசு நம்புவதை நாங்கள் வன்மையாக என்னது ஆட்சேபிக்கிறோம். மாறாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள தொழில் வாய்ப்புகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு யூத் ரிசோர்ஸ் சென்டர்ஸ் ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் அந்த மாவட்டத்திலேயே பணிபுரிவதற்கான வேலை வாய்ப்பு வசதிகளை அரசாங்கம் என்னது முன்னின்று நடத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். சொல்லுங்க சொல்லுங்க. தேவையோ இஸ்லாமியர்களுக்கும் சில கோரிக்கைகள் இருக்கிறது. வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிராக இளைஞர்களை நீங்க என்னது அவர்களை நீங்க ட்ரெயின் பண்ணணும். இஸ்லாமோபோபியா அது ஒண்ணு, அது எப்படி இஸ்லாமோபோபியா இருக்கிறதோ அது போல தலித்துகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. இன்னைக்கு பங்களாதேஷ்ல, நேபாள, அண்டை மாநிலங்கள், நாடுகள் எல்லாம் கொழுந்து விட்டு எரிப்பதற்கு இந்த வெறுப்பு பிரச்சாரம் தான் காரணம். இந்த வெறுப்பு பிரச்சாரம் தொடர்ந்து முன்னேறுமையானால் அது போன்ற ஒரு காட்சி தமிழகம் போன்ற மாநிலங்கள் நடைபெறாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அப்ப வெறுமனே மௌனியாக கடந்து செல்லாமல் கர்நாடகாவில் கூட வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிரான சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாங்களும் கோரிக்கை வைத்திருக்கோம், தமிழகத்திலும் அது போன்ற ஒரு நிலை ஏற்பட வேண்டும். முதல்வர் பல்வேறு மீட்டிங்ல என்னது அது போல ஒரு அறிவிப்புகளை வாய் வார்த்தையாக அறிவித்திருக்கிறார். ஆனால் சட்ட ரீதியாக அவைகள் என்னது அமல்படுத்தப்பட வேண்டும் என்பதை தேர்தல் நேரத்தில் நாம் என்னது வலியுறுத்துகிறோம். எப்போதுமே தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அவங்கள்ட்ட போராட்டம் நடத்தி எந்த பிரயோஜனம் இல்லை. அதற்காக தான் தமிழகத்திலேயே முதல் முதலாக தேர்தல் அறிக்கையுடைய குழுக்கள் தான் அங்கங்கே கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் அறிக்கையை ரெடியாக்கி வச்சிருக்கோம். இதற்கான குழுக்களிடம் சமர்ப்பிப்பதற்காக. நாங்கள் தேர்தலில் போட்டியிட போவதில்லை. ஆனால் தேர்தலில் போட்டியிட போட அந்த வேட்பாளர்களுக்கு, அந்த அரசியல் கட்சிகளுக்கு இளைஞர்களுடைய மனநலன் தெரிய வேண்டும். எப்பொழுதும் பெண்களை முன்னிலைப்படுத்தி நிறைய திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறது. இளைஞர்களை குறித்து யாரும் பேசுவதில்லை. அவர்களை வெறுமனே சுரண்டலுக்கான ஒரு இடமாகவே என்னது மக்கள் பார்ப்பதை தான் நாங்கள் வன்மையாக ஆட்சேபத்திற்கு கொண்டு.
போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் சர்வே அப்படியே எடுக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அது நிறைஞ்சு வெளியே வந்துருச்சு. வெளியில எல்லாருக்கும் தெரியுது. ஆமா என் பக்கத்து வீட்டுல, ஆமா என் மேல் வீட்டுல, ஆமா பஸ்ஸுல, ஆமா ட்ரெயின்லன்னு சொல்லி பெரிய ஆய்வறிக்கைகள் தேவையில்லை. நம்ம நடந்து சென்றாலே எடுக்கலாம். அதுல மெயினா வந்து ரொம்ப பேசப்படுறது இந்த பிரச்சனை அதிகமா இருக்குன்னு சொல்றது வந்து கோயம்புத்தூர் பகுதியை நாங்க பாக்குறோம். எங்கள்கிட்ட சொல்லப்படுது, நாங்க போதைப் பிரச்சாரம் பண்றோம்ல தம்பி, இந்த மாதிரி எங்க ஏரியாலாம் ரொம்ப அதிகமா இருக்குப்பா அப்படின்னு சொல்ற பகுதி வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை வந்து நம்ம பாக்குறோம். சேலம்லயும் இருக்கு, நான் சேலத்துக்காரன் தான், சேலத்துலயும் இருக்குது. ஆனா இப்ப ரொம்ப அதிகமா இருக்கிறத நம்ம கோயம்புத்தூரை வந்து சாலிடாரிட்டி பாக்குது.